அறுபத்தி நான்கு கணபதி திருவடி சரணம்.
வணக்கம், நான் உங்கள் லோகநாதன். இப்போ நம்ம பார்க்க போகிற பதிவு மிக மிக அற்புதமான பதிவு. என்னன்னா, மீன ராசியில பிறந்த அனைவரும் ஒரு அற்புதமான சக்கர வழிபாடு, எந்திர வழிபாடு செஞ்சிங்களா உங்களோட வாழ்க்கையில வெற்றடையலாம். இதை மகாகுருநாதர் சித்தர்கள் நம்மளுக்கு வழிகாட்டுதல் பண்ணியிருக்காங்க. மீன ராசியில் பிறந்தவர்கள் மிக அறிவாளிகள், கெட்டிக்காரர்கள், மிகவும் பிறரை கட்டி ஆளும் வல்லமை படைத்தவர்கள், புத்திசாலித்தனம் நிறைஞ்சவர்கள். இவங்களுக்கு சுலபமாக எல்லா காரியத்தையும் ஜெயம் கிடைக்கும், வெற்றி கிடைக்கும் வாய்ப்புடையவர்கள். இவங்க எல்லாரும் என்ன பண்ணணும்னா, வியாழக்கிழமை நாட்களில் காலையில் ஆறு டு ஏழு குருவரையில் இந்த எந்திரத்தை எழுதணும். அதுதான் சூட்சமம். ஒரு அற்புத சக்கரை வரையணும். அது வியாழக்கிழமை காலையில் ஆறு டு ஏழுக்குள்ளார இந்த எண் சக்கரத்தை எழுத்துக்களாக மாற்றி மகாகுருநாதர் சித்தர்கள் அற்புதமான ஒரு சக்கரத்தை கொடுத்துருக்காங்க. இதை நம்ம நாட்டு மருந்து கடைகளில் எந்திரம் எழுதுகிற தகடு கிடைக்கும், வாங்கிக்கோங்க. பிறகு எந்திரத்தையும் வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு அரகஜா வாசனை திரவியங்கள் எது இருந்தாலும் சரி உங்கள் வசதிக்கு ஏற்பாறு வாங்கிக்கோங்க. கூட சிறிது தர்பை புல் வாங்கிக்கோங்க. இதை வாங்கிட்டு வந்துட்டு வியாழக்கிழமை நாள் கரெக்டாக செலக்ட் பண்ணி காலையில் ஆறு டு ஏழுக்கு செலக்ட் பண்ணி இந்த எந்திரத்தை வரைங்க. அழகாக நீட்டி நிதானமாக பொறுமையாக எந்த ஓட்டையும் இல்லாமல் பின்னமும் இல்லாமல் எழுதுங்க. எழுதிட்டு அதே போன்று நீங்கள் இந்த சக்கரத்துக்கு முல்லை மலர் கிடைச்சா பரவாயில்ல, முல்லை மலர் கிடைச்சா அற்புதம். இல்லை கிடைக்கலனாலும் ஒன்றும் வருத்தப்பட தேவையில்லை. உங்களுக்கு எந்த மலர்கள் கிடைக்குதோ அந்த மலர்கள் எல்லாத்தையும் இந்த சக்கராசி எழுதிட்டு தூய்மைப்படுத்தின பிறகு, தூய்மையானா சாதாரணமாக ஒரு எலுமிச்சம்பழம் தழுத்து செகப் தடவி அதில் சக்கராசில் போட்டு நீட்டாக கழுவிட்டு ஒரு பாலை அபிஷேகம் அப்படியே சக்கராசி மேலே ஊற்றி கழுவ முடித்த பிறகு இது நல்லா தூய்மைப்படுத்திட்டு பன்னீர் கொஞ்சம் அபிஷேகம் பண்ணிட்டு இந்த சக்கராசை தூய்மைப்படுத்தி தொடச்சிட்டு பூஜை ரூமில் வச்சு நீட்டாக அந்த எந்திரம் வாங்கிட்டு வந்தீங்க இல்லைங்களா, இந்த கரெக்டாக இந்த எந்திரத்தை வரைஞ்சிருங்க. வரைஞ்ச பிறகு கரெக்டாக தூய்மைப்படுத்துறீங்க. தூய்மைப்படுத்தின பிறகு இந்த சக்கரத்தில் அரகஜா போன்ற வாசனை திரவிகள் தடவி சிறிது தர்பை புல் போட்டு பச்சைக்கற்பூரம் சிறிது போட்டு இதை உள்ளார போட்டு தாயத்துக்குள்ளே அடைச்சிக்கோங்க. அடைச்சி இந்த சக்கரத்துக்கு ஒரு மந்திரம் சொல்லி உரு கொடுக்கணும். என்ன மந்திரம்னா, ஓம் ஔம் வியாழனே நம, ஓம் ஔம் வியாழனே நம, ஓம் ஔம் வியாழனே நம.
ஓம் ஆம் வியாழனே நம அப்படிங்கிற இந்த அற்புதமான மந்திரத்தை சொல்லணும். இந்த மந்திரம் சொன்னாலும் அற்புத பலன் தரும். மகாகுருநாதர் குரு தட்சிணாமூர்த்தி பகவானோட மந்திரத்தை சொன்னாலும் இந்த சக்கரம் உயிர் பெறும். மகாகுருநாதர் குரு தட்சிணாமூர்த்தி பகவானோட மந்திரங்கள் எந்த மந்திரம் உங்களுக்கு தெரிஞ்சாலும் சரி, அந்த மந்திரத்தை உயிர் கொடுங்க. நூத்தி எட்டு முறை அந்த மந்திரங்களை நீங்க ஜெபிங்க. இது ஒன்று இந்த மந்திரங்களை இந்த சக்கரங்களுக்கு நீங்க உருக்கள் கொடுத்து தீப தீபத்துல காட்டி இந்த எந்திரத்துக்கு இந்த மந்திரம் பிரயோகம் பண்ணக்குள்ள தீபத்திலேயே காட்டிக்கிட்டே இந்த மந்திரத்தை பிரயோகம் பண்ணுங்க நூத்தி எட்டு முறை. அந்த சக்கரம் சக்தி பெறும். இது பிரபஞ்ச ஆற்றலை இழுத்து உங்களுக்கு தேவையான அனைத்து வெற்றியும் அள்ளி தரும், வாரி தரும். இந்த சக்கரத்தை நீங்க அணிஞ்சி உங்களோட கழுத்துகள்ல நீங்க அணியறதுனால உங்களுக்கு பொருளாதார அபிவிருத்தி அடையும், தனவரவு கிடைக்கும். உங்களோட வாழ்க்கையில கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள் அனைத்தும் நீங்கும். உங்களை தேடி அதிர்ஷ்ட வாய்ப்புகள் வரும், உறுதியா வரும். ஏன்னா இது வந்து ஒரு அற்புதமான சக்கரம், மீனராசிக்கு உண்டான அற்புத மகிமை வாய்ந்த சக்கரம். இந்த சக்கரத்தை நீங்க எந்திரங்களை வழிபாடு பண்ணி போடுறதுனால உங்களுக்கு உறுதியா அற்ப அற்புதமான பலன்கள் வந்து வெற்றி கிடைக்கும். இல்லை நான் இது எழுதி தாய்த்தா போட முடியாது அப்படின்னா கவலைப்படாதீங்க. இது எழுதி நீங்க என்ன பண்றீங்கன்னா உங்களோட ஜாதக கட்டத்தை எழுதி இது மேல வச்சிருங்க. உங்களோட ஜாதக கட்டத்துல ராசி கட்டத்தை மட்டும் எழுதி இந்த எந்திரத்தையும் சேர்த்து சுத்தி அப்படியே பூஜை ரூம்ல வச்சு டெய்லியும் தூப தீபம் காட்டுங்க. மகாகுரு தட்சிணாமூர்த்தி பகவானை நீங்க ஆத்மார்த்தமா உங்களோட மனதுல பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இனி வாழ்க்கையில வெற்றி மேல வெற்றி கிடைக்கணும். மகாகுருவே தட்சிணாமூர்த்தி பகவானே, உங்க பாதத்துல நாங்க சரணடைகிறோம்னு சொல்லி அவரோட பாதத்துல நீங்க சயன சரணடைக்குள்ள நிச்சயமா உறுதியா மிகப்பெரிய ஒரு வெற்றி கிடைக்கும். இதே சக்கரத்தை வரைஞ்சி நீங்க மகாகுரு தட்சிணாமூர்த்தி பகவானோட ஆலயங்களை கொண்டு போய் கொடுத்து அவரு பாதத்துல வச்சு போட்டுக்கிட்டாலும் மிக சிறப்பா வேலை செய்யும். இல்லை நான் வீட்டு பூஜை அறையிலையும் செஞ்சுக்கிறேன்னாலும் அதுவும் பலன் தரும். உங்களோட வசதிக்கு ஏற்றவாறு இந்த அற்புதமான சக்கரத்தை வரைஞ்சி நீங்க உங்க குடும்பத்தாரும் உங்க வீட்டில் இருக்கிற குழந்தைகள் முதல் கொண்டு பெரியவங்கள் முதல் கொண்டு ஆண் பெண் அனைவரும் இந்த சக்கரத்தை நீங்க உறுதியா போடக்குள்ள உங்களுக்கு அற்புத மாற்றங்கள் வெற்றிகள் கிடைக்கும். மீனராசியில பிறந்தவங்களுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களை தேடி உங்களோட இல்லங்களுக்கு தேடி வரும் வாய்ப்புகள். இது போன்ற அற்புதமான சக்கரம் எந்திரம். இந்த எந்திரத்தை நீங்க போடக்குள்ள உறுதியா உங்களோட வாழ்க்கையில வெற்றி அடைவீங்க. எனக்கு இதுல நான் இந்த மாதிரி எந்திரங்கள் என்னால வரைய தெரியாதுங்கிறீங்க, கவலைப்படாதீங்க.
மிக குறைந்த விலையில ரூபாய் அறுநூறுக்கு உங்களுக்கு நாங்கள் கொரியர் செஞ்சு அனுப்புகிறோம். கொரியர் சார்ஜ் கூட நாங்களே உங்களுக்கு பண்ணி அனுப்பிச்சுட்றோம். உங்களுக்கு எந்த சிரமமும் இல்லை. வாட்ஸ்அப் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த சக்கரங்கள் போட்டு உரு கொடுத்து நாங்கள் அனுப்புகிறோம். இல்லை நீங்களே எல்லோரும் செஞ்சு அனைவரும் பயன்பெறுங்க. இது ஒரு அற்புதமான பதிவு. எல்லோரும் பதிவை பயன்படுத்தி பயன்பெற வேண்டும்.
ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் கணபதி ஆன்மீகம்.